ஓசூர் அருகே மாநில எல்லையில் மது பிரியர்களின் ஆபத்தான அட்டூழியம் தடுத்து நிறுத்த சமூக ஆர்வலர்கள் வேண்டுகோள். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே கர்நாடக மாநில எல்லைப் பகுதியில் மதுப்பிரியர்களின் ஆபத்தான அட்டூழியம் பார்ப்பவர்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியதோடு இதுபோன்ற ஆபத்தை உணராத மதுபோதை ஆசாமிகளை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். அண்டை மாநிலமான கர்நாடக மாநிலத்தில் மது தமிழ்நாட்டை விட குறைந்த விலைக்கு விற்கப்படுவதால் ஏராளமானவர்கள் தமிழ்நாட்டில் இருந்து அங்கு படையெடுத்து மது குடிக்க செல்வது வாடிக்கையாக வருகிறது. இந்த நிலையில் தமிழ்நாட்டை சேர்ந்த மதுப்பிரியர் ஒருவர் கர்நாடக மாநில எல்லைக்குள் உள்ள மதுபான கடையில் மது அருந்திவிட்டு போதை தலைக்கேறி ஏறிய நிலையில் தேசிய நெடுஞ்சாலையில் ஆபத்தை உணராமல் அங்கும் இங்கும் ஆக நடமாடுகிறார். மேலும் சாலையில் பரபரப்பான வாகன போக்குவரத்து உள்ள இந்த நிலையில் சற்றும் அவற்றை பொருட்படுத்தாமல் போதையில் தள்ளாடி கொண்டு இருக்கும் இங்கும் அங்கும் ஆக திரிவதால் வாகன ஓட்டிகள் மற்றும் ஓட்டுநர்கள் மிக சிரமத்திற்கு ஆளாவதுடன் வாகனத்தை வேகத்தை கட்டுப்படுத்த நிலைக்கு ஆளாக்குவதோடு மட்டுமின்றி வாகனத்தை இயக்குவதில் தடுமாறுகின்றனர். இவ்வாறு மதுப்பிரியர்கள் போதை தலைக்கேறிய நிலையில் மிகப்பெரிய சரக்கு லாரியையும் நிறுத்தி தடுமாற்றமும் காட்சிகளை அந்த பகுதியில் சென்ற சிலர் வீடியோவாக பதிவிட்டுள்ளது இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. இதுபோன்ற சம்பவங்களை தடுக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.